ப்ளீடிங் ஹார்ட் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு பாருங்க. இது கட்டிங்ஸ் வச்சாவே வளர்ந்துருங்க. எந்த ஒரு மரத்துக்கூடையும் நடவு பண்ணிக்கலாம்.
கீ
பக்கத்துலேயே இருக்கிற கொய்யா மரத்தில் வீடியோ எடுக்கிறோன்னு தெரியும், பேசிகிட்டே இருக்கிறேன்.
கொய்யாப்பழம் நல்லா இருக்கா?
ஆனாலும் அவள் கூட கூட பேசிகிட்டே கொய்யாப்பழம் சாப்பிட்றா.
ஆ
பயமே இல்லை பாருங்களேன். இந்த இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு மரம் வச்சா போதுங்க.
சரி வா,
சாரெல்லாம் அப்படி வந்து சேர்ந்தவர் தான். கிச்சன் எக்ஸாஸ்டர் ஃபேனில் தான் அவங்க கூடு கட்டியிருந்தாங்க.
சரி வா, எங்கிட்ட வா.
கீழே விழுந்துட்டா.
சரி உள்ள போய்க்கோ.
கொஞ்ச நாள் அட்டைப்பெட்டியில் வச்சு கிச்சனில் வளர்த்துட்டு இருந்தேன்.
ஐயா, ஏ பப்பு, ஏன் பயப்படுற?
இப்பயும் வெளியெல்லாம் போகிறான், கார்டனுக்கு சாப்பிட்றான். ஆனால் திருப்பி வீட்டுக்கே வந்துடுறானுங்க, பயப்படுறதில்ல.
சரி வா
இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக வெளியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான்னு.
பப்பு குட்டா,
ஒரு 10-15 மரமாட்டம் நட்டுனேன். இந்த மாதிரி இயற்கை சூழல், கிளிகள் வந்து பேச கேட்குறேன், அணில் இப்படி தொட்டு விளையாட முடியுது.
சரி வா. சரி கீழே இறங்கு, நான் உள்ள போய்க்கோ வீட்டுக்குள்ள.
இதுக்கு மேலே இயற்கை நமக்கு என்னங்க கொடுத்த முடியும்? இவங்க பாருங்க எவ்வளோ பத்திரமா வாசப்படியிலேயே உட்காந்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்கன்னு நம்மளைய.
சுரேஷ் என்ன பண்றீங்க? ஹலோ.
கொஞ்சம் நம்ம அதற்கான முயற்சி எடுத்தோம்னா 100% நமக்கு.